அனைவருக்கும் வணக்கம். 2/7/2025 சென்னை உயர் நீதிமன்றம். தொலைபேசி ஒட்டு கேட்பது தனி உரிமையை மீறுவதாகும் சென்னை உயர் நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. வாங்க, அது முழு விவரம் பார்த்துருவோம். தொலைபேசி ஒட்டு கேட்பது தனி உரிமையை மீறுவதாகும் சென்னை உயர் நீதிமன்றம் மையத்தின் உத்தரவை ரத்து செய்து அரசியலமைப்பின் 21வது பிரிவின் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள வாழ்க்கை உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக தனியுரிமைக்கான உரிமை இப்போது உள்ளது என்று சென்னை உயர் நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையால் நியாயப்படுத்தப்படாவிட்டால் தொலைபேசி ஒட்டுக்கேட்பது தனி உரிமையை மீறுவதாகும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மத்திய புலனாய்வு பிரிவு CBI இயக்குநரால் மொபைல் போன் ஒட்டுக்கேட்பதை அங்கீகரித்து இந்திய அரசு செயலாளர் உள்துறை அமைச்சகம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான ரிட் மனுவில் நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்தது. நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் தலைமையிலான தனி அமர்வு, தொலைபேசி ஒட்டுக்கேட்பது சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையால் நியாயப்படுத்தப்படாவிட்டால் தனி உரிமைக்கான உரிமையை மீறுவதாகும். சட்டத்தின் பிரிவு 5(2) பொது அவசர நிலை ஏற்படும் போதோ அல்லது பொது பாதுகாப்பு நலன்களுக்காகவோ தொலைபேசிகளை இடைமறிக்க அங்கீகாரம் அளிக்கிறது. இந்த இரண்டு தற்செயல்களும் ரகசியமான நிலைமைகள் அல்லது சூழ்நிலைகள் அல்ல. எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு நியாயமான நபருக்கு தெளிவாக தெரியும். இந்திய அரசியலமைப்பின் 21வது பிரிவின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள வாழ்க்கை உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக தனி உரிமைக்கான உரிமை இப்போது உள்ளது என்று பெஞ்ச் மீண்டும் வலியுறுத்தியது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் சரத் சந்திரன் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ASG ARL Sundaresan ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: மனுதாரர் சென்னையை சேர்ந்த ஒரு கல்வி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருந்தார். பிரதிவாதி 1885 ஆம் ஆண்டு தந்தி சட்டத்தின் பிரிவு 5/2 மற்றும் 1951 ஆம் ஆண்டு தந்தி விதிகளின் விதி 419/A இன் கீழ் மனுதாரரின் தொலைபேசியில் இருந்து வரும் செய்திகளை இடைமறிக்க அங்கீகாரம் அளிக்கும் உத்தரவை பிறப்பித்தார். பொது பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் பொது ஒழுங்கு நலன் மற்றும் ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுவதை தடுப்பதற்காகவும் இடைமறிப்பு செய்யப்பட்டு CBI வெளியிடப்பட வேண்டும் என்று அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் IRS வருமான வரி கூடுதல் ஆணையர் A1, மனுதாரர் A2 மற்றும் மற்றொரு நபர் A3 ஆகியோருக்கு எதிராக இந்திய தண்டனைச் சட்டம் 1860 IPCயின் பிரிவு 120B மற்றும் ஊழல் தடுப்புச் சட்டம் 1988 PC சட்டத்தின் பிரிவு 7 ஆகியவற்றின் கீழ் குற்றங்களுக்காக FIR பதிவு செய்தார். மனுதாரரின் நிறுவனத்தின் வணிக வளாகத்தில் A1 சோதனை நடத்தியதாகவும் அதில் சில வரி வருமானத்தை மறைத்து வைத்திருப்பதாகவும் FIR குற்றம் சாட்டியுள்ளது. அந்த நிறுவனம் வரி ஏய்ப்பு செய்ய உதவுவதற்காக A1 A2விடம் ரூபாய் 50 லட்சம் லஞ்சம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக A2 பின்னர் அந்த தொகையை A1இடம் ஒப்படைக்கவிருந்தார். மேலும் A1 நண்பரான A3 அதன் பிறகு அந்த பணத்தை தெரியாத இடத்திற்கு எடுத்து செல்லவிருந்தார். இந்த தகவலின் அடிப்படையில் CBI அதிகாரிகள் A1 மற்றும் A3 தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். சிறப்பு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை வழங்கியது. அது அவ்வப்போது நீட்டிக்கப்பட்டு வந்தது. பின்னர் மனுதாரருக்கு இந்த உத்தரவை பொருத்தமான மன்றத்தில் சவால் செய்ய சுதந்திரம் வழங்கப்பட்டது. எனவே வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இருந்தது. பகுத்தறிவு. மேற்கூறிய உண்மைகளை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் இடைமறிக்கப்பட்ட பொருள் மறு ஆய்வுக்கு குழுவின் முன் கூட ஆய்வுக்காக வைக்கப்படவில்லை என்பதே பிரதிவாதிகள் சட்டத்தை வெளிப்படையாக மீறியுள்ளனர் என்பதை காட்டுகிறது. மேற்கண்ட விவாதங்களையும் KLD நாகாஸ்டி வழக்கில் மாண்புமிகு ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை கருத்தில் கொண்டு சட்டத்தின் பிரிவு 5/2 மற்றும் விதிகளின் விதி 419A 17 ஆகியவற்றை மீறி தடை செய்யப்பட்ட உத்தரவின்படி சேகரிக்கப்பட்ட இடைமறிக்கப்பட்ட பொருள் எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படாது என்று இந்த நீதிமன்றம் அறிவித்தால் போதுமானது என்று குறிப்பிட்டது. இரண்டு சூழ்நிலைகள் இருக்கும்போதுதான்: ஒன்று, இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு; இரண்டு, மாநிலத்தின் பாதுகாப்பு; மூன்று, வெளிநாட்டு நாடுகளுடனான நட்புறவு; நான்கு, பொது ஒழுங்கு அல்லது ஐந்து, ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுவதை தடுப்பதற்காக செய்திகளை இடைமறிப்பது அவசியம் அல்லது பொருத்தமானது என்று திருப்தி அடைந்த பிறகு ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. தற்போதைய வழக்கில் 12/8/2011 தேதியிட்ட ஆட்சேபனைக்குரிய உத்தரவு பொது அவசர நிலை அல்லது பொது பாதுகாப்பு நலனுக்காக என்ற பிரிவுகள் வரவில்லை. இது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மக்கள் சிவில் உரிமைகளுக்கான சங்கத்தின் வழக்கில் விளக்கியது போல குற்றங்களை கண்டறிவதற்கான ஒரு ரகசிய நடவடிக்கை, ரகசிய சூழ்நிலை என்பதை உண்மைகள் வெளிப்படுத்துகின்றன. இது எந்தவொரு நியாயமான நபருக்கும் வெளிப்படையாக தெரியாது என்று அது மேலும் கூறியது. தற்போதுள்ள சட்டத்தின்படி இது போன்ற ஒரு சூழ்நிலை உச்சநீதிமன்றத்தால் விலக்கப்பட்டுள்ள சட்டத்தின் பிரிவு 5/2 இன் நான்கு மூலைகளுக்குள் வராது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. சட்டத்தின் பிரிவு 5/2 படி இடைமறிப்பு செய்யப்பட்டதா என்பதை ஆராய்வதற்காக குறிப்பிட்ட நேரத்திற்குள் இடைமறிக்கப்பட்ட பொருளை மறு ஆய்வுக் குழுவின் முன் வைக்க தவறியதன் மூலம் பிரதிவாதிகள் விதி 419A 17 மீறியுள்ளனர் என்று அது கூறியது. ஆட்சேபனைக்குரிய உத்தரவை அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்றும் அதிகார வரம்பு இல்லாதது என்று தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கருதியது. பிரிவு 21 மீறுவதோடு மட்டுமல்லாமல் இது சட்டத்தின் பிரிவு 5(2 மீறுவதாகும். மேலும் விதிகளின் விதி 419A இன் கட்டாய விதிகளை மீறுவதாகும். சட்டத்தின் பிரிவு 5(2) மற்றும் விதிகளின் விதி 419A 17 மீறி 12/8/2011 தேதியிட்ட தடை செய்யப்பட்ட உத்தரவின்படி சேகரிக்கப்பட்ட இடைமறிக்கப்பட்ட உரையாடல்கள் எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படக்கூடாது என்று அது முடிவு செய்தது. இடைமறிக்கப்பட்ட அழைப்பு பதிவுகளை தொடர்ந்து CBI சேகரித்த பிற ஆவணங்கள் மற்றும் ஆவணங்களின் இந்த உத்தரவு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் விசாரணை நீதிமன்றம் உத்தரவில் கூறப்பட்டுள்ள எந்தவொரு கருத்துக்களாலும் பாதிக்கப்படாமல் அதன் சொந்த தகுதியின் அடிப்படையில் அவற்றை கருத்தில் கொள்ளும் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. அதன்படி உயர்நீதிமன்றம் ரிட் மனுவை அனுமதித்து ஆட்சேபனைக்குரிய உத்தரவை ரத்து செய்தது. மேற்காணும் வழக்கில் நாம் பார்த்து கொண்டிருந்த சட்டப்பிரிவுகளுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 21வது பிரிவு சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர எந்த ஒரு நபரின் உரிமையையும் அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடாது என்று கூறுகிறது. இந்த பிரிவு ஒரு அடிப்படை உரிமையாகும். இது குடிமக்களுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் பொருந்தும். பிரிவு 21இன் முக்கிய அம்சங்கள்: வாழ்வதற்கான உரிமை. எந்த நபரும் சட்டத்தின்படி அனுமதிக்கப்பட்ட நடைமுறையை பின்பற்றாமல் அவரது உயிரை பறிக்க முடியாது. தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான உரிமை. எந்த ஒரு நபரும் சட்டத்தின்படி அனுமதிக்கப்பட்ட நடைமுறையை பின்பற்றாமல் அவரது தனிப்பட்ட சுதந்திரத்தை பறிக்க முடியாது. சட்டத்தின் ஆட்சி. இந்த பிரிவு ஒரு நபரின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறது, மேலும் சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு மட்டுமே செயல்பட முடியும் என்பதை உறுதி செய்கிறது. அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாகும். நீதிமன்றத்தில் அணுகுதல். இந்த உரிமையை மீறினால் நீதிமன்றத்தில் முறையிடலாம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் ஆட்சி மற்றும் நீதித்துறை ஆகியவற்றின் அடிப்படையில் பிரிவு 21 தனிநபர்களின் உரிமைகளை பாதுகாக்கிறது. இந்த CBI என்பதற்கான விளக்கம்: நடுவண் புலனாய்வு செயலகம் அல்லது மத்திய புலனாய்வு துறை, Central Bureau of Investigation CBI, குற்றம் மற்றும் நாட்டு பாதுகாப்பு விடயங்களை ஆராயவும் இந்திய அரசின் உயர்நிலை புலனாய்வு அமைப்பாகும். மேலும் பன்னாட்டு காவல்துறைக்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ அமைப்பாகவும் உள்ளது. சுருக்கமாக CBI என அறியப்படுகிறது. அடுத்த பிரிவு பார்த்தோம்னாக்கா, இந்திய தண்டனை சட்டம் 1860 IPCயின் பிரிவு 120B குற்றவியல் சதி, கிரிமினல் கான்ஸ்பிரசி தொடர்பான தண்டனைகளை கையாள்கிறது. இந்த பிரிவின்படி சட்டவிரோத செயலை செய்ய சதி செய்தல் குற்றமாகும். இது தொடர்பான தண்டனைகள் சதிக்கான தண்டனை எந்த குற்றத்திற்கு பொருந்தும் என்பதை பொறுத்து மாறுபடும். பொதுவாக 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். ஆனால் சதி திட்டமிட்ட குற்றம் ஆயுள் தண்டனை அல்லது 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாக இருந்தால் குற்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட அதிகபட்ச தண்டனையை வரை சிறை தண்டனையை விதிக்கப்படலாம். விளக்கம்: குற்றவியல் சதி, கிரிமினல் கான்ஸ்பிரசி. 2 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து சட்டவிரோத செயலை செய்ய அல்லது சட்டப்பூர்வ செயலை சட்டவிரோதமான வழியில் செய்ய சதி செய்வது குற்றவியல் சதி எனப்படும். பிரிவு 120Bயின் முக்கிய அம்சங்கள்: சட்டவிரோத செயலை செய்ய சதி செய்தல் அல்லது சட்டப்பூர்வ செயலை சட்டவிரோதமாக செய்ய சதி செய்தல் ஆகியவை குற்றமாகும். சதிக்காக ஒரு நபர் தண்டிக்கப்பட வேண்டுமென்றால் அவர் சதியில் பங்காளியாக இருக்க வேண்டும். சதிக்கான தண்டனை சதி தொடர்பான குற்றத்தை பொறுத்து சாதாரண சதிக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். ஒரு சதி ஆயுள் தண்டனை அல்லது 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றத்திற்கானதாக இருந்தால் அத்தகைய குற்றத்திற்குரிய அதிகபட்ச தண்டனை வரை தண்டனை விதிக்கப்படலாம். பிரிவு 120B மற்றும் பிற பிரிவுகள். 120B ஆனது குற்றவியல் சதி தொடர்பான தண்டனைகளை கையாள்கின்றது. இது முதன்மை குற்றத்துடன் இணைக்கப்பட வேண்டும். பிரிவு 34 காமன் இன்டென்ஷன்ஸ், பொதுவான நோக்கம். பிரிவு 149.
அன்லாபிள் அசம்பிளி சட்டவிரோத கூட்டம் ஆகியவை வேறுபட்டவை. பிரிவு 34 எந்த குற்றத்தையும் உருவாக்காது. ஆனால் பிரிவு 149 குற்றத்தை தோற்றுவிக்கும். சுருக்கமாக, பிரிவு 120B குற்றவியல் சதி செய்தல் குற்றமாகும் என்பதை அதற்கான தண்டனைகளை வரையறுக்கிறது. அடுத்த பிரிவு பார்த்தோம்னா ஊழல் தடுப்புச் சட்டம் 1988 PC சட்டமின் பிரிவு 7 அரசு ஊழியர் ஒருவர் லஞ்சம் பெறுவதை தடுக்கிறது. குறிப்பாக ஒரு பொது ஊழியர் தனது அதிகாரப்பூர்வ கடமையை செய்வதற்கு சட்டப்பூர்வ ஊதியத்தை தவிர வேறு எந்த ஒரு மனநிறைவையோ பரிசையோ சலுகையோ அல்லது ஆதாயத்தையோ பெறுவது அல்லது பெற முயற்சிப்பது குற்றம் என்று இந்த பிரிவு கூறுகிறது. பிரிவு 7இன் முக்கிய அம்சங்கள்: லஞ்சம் வாங்குதல் அல்லது வாங்குவதற்கு முயற்சித்தல். பொது ஊழியர் ஒருவர் தனது அதிகாரப்பூர்வ கடமையை செய்வதற்கு அல்லது செய்யாமல் இருப்பதற்கு சட்டப்பூர்வ ஊதியத்தை தவிர வேறு எந்த ஒரு பலனையும் பெறுவது அல்லது பெற முயற்சிப்பது குற்றமாகும். பொது ஊழியர் இந்த பிரிவு அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு பொருந்தும். மனநிறைவு. மனநிறைவு என்பது பணம் மட்டுமல்லாமல் வேறு ஏதேனும் ஆதாயங்கள், பரிசுகள், சலுகைகள் போன்றவைகளை குறிக்கும். முறையற்ற செயல். ஒரு பொது ஊழியர் தனது அதிகாரப்பூர்வ கடமையை செய்யும் போது சட்டப்பூர்வ ஊதியத்தை தவிர வேறு எந்த ஒரு பலனையும் பெறுவது முறையற்ற செயல் என்று இந்த பிரிவு கூறுகிறது. எடுத்துக்காட்டுகள்: ஒரு அரசு அதிகாரி ஒருவர் ஒரு கோப்பினை விரைவாக முடிக்க லஞ்சம் வாங்குவது அல்லது வாங்குவதற்கு முயற்சிப்பது இந்த பிரிவின் கீழ் குற்றமாகும். ஒரு காவல்துறை அதிகாரி குற்றவாளி கைது செய்யாமல் இருக்க பணம் வாங்குவது குற்றமாகும். ஒரு ஆசிரியர் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் வழங்குவதாக உறுதியளித்து பணம் வாங்குவது குற்றமாகும். தண்டனை. ஊழல் தடுப்புச் சட்டம் 1988இன் பிரிவு 7இன் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்திய தந்தி சட்டம் 1885 பிரிவு 5(2) அரசாங்கத்திற்கு பொது பாதுகாப்பு அல்லது அவசர காரணங்களுக்காக குறிப்பிட்ட செய்திகளை இடைமறிக்க அல்லது நிறுத்தி வைக்க அதிகாரம் வழங்குகிறது. சட்டத்தின் பிரிவு 5(2) படி பின்வரும் காரணங்களுக்காக அரசாங்கத்திற்கு செய்திகளை இடைமறிக்க அல்லது நிறுத்தி வைக்க அதிகாரம் உள்ளது. பொது பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்பு, இறையாண்மை ஒருமைப்பாடு மற்றும் வெளிநாட்டு நாடுகளுடனான நட்புறவு ஆகியவற்றை பாதுகாப்பதற்காக, பொது ஒழுங்கு, பொது அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காக, சட்டத்தின் மீறல் குற்றங்களை தடுப்பதற்காக அல்லது குற்றவாளிகளை அடையாளம் காணுவதற்காக இந்த அதிகாரத்தை பயன்படுத்த அரசாங்கம் ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். மேலும் இந்த உத்தரவு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும். மேலும் இந்த உத்தரவின் கீழ் இடைமறிக்கப்பட்ட எந்த ஒரு தகவலும் தேவைப்படும் போது அழிக்கப்பட வேண்டும். இந்த பிரிவு அரசாங்கத்திற்கு ஒரு முக்கியமான அதிகாரம் என்றாலும் தனிநபர்களின் தனி உரிமை மற்றும் தகவல் தொடர்பு உரிமைகளை பாதுகாப்பதற்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தந்தி விதிகள் 1951இன் விதி 419 பிரிவு A17 தொலைபேசி உரையாடல்களை இடைமறிப்பதற்கான நடைமுறைகள் மற்றும் பாதுகாப்புகளை வழங்குகிறது. குறிப்பிட்ட அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரே பொது ஒழுங்கு, இந்தியாவின் இறையாண்மை மற்றும் மாநிலத்தின் பாதுகாப்பு போன்ற காரணங்களுக்காக தகவல் தொடர்புகளை இடைமறிக்க முடியும் என்ற இந்த விதி கூறுகிறது. மறு ஆய்வுக்குழு ஒவ்வொரு 2 மாதங்களுக்கும் குறைந்தது ஒரு முறை கூடி இந்த இடைமறிப்பு உத்தரவுகள் சட்டப்படி உள்ளதா என ஆய்வு செய்ய வேண்டும்.
விதி 419A இந்திய தந்தி சட்டம் 1885 பிரிவு 5(2) கீழ் தொலைபேசி உரையாடல்களை இடைமறிப்பதற்கான வழிமுறைகளை வழங்குகிறது. இந்த விதி தகவல் தொடர்புகளை இடைமறிப்பதற்கான காரணங்களையும் அதற்கான நடைமுறைகளையும் விவரிக்கிறது. குறிப்பாக குறிப்பிட்ட காரணங்களுக்காக மட்டுமே தகவல் தொடர்புகளை இடைமறிக்க முடியும் என்று இந்த விதி கூறுகிறது. அவை இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டு நலன்கள், மாநிலத்தின் பாதுகாப்பு, வெளிநாடுகளுடன் நட்புறவு, பொது ஒழுங்கு, ஒரு குற்றச்செயலுக்கான தூண்டுதலை தடுப்பது. மேலும் இந்த விதியின்படி இடைமறிப்பு உத்தரவுகளை உள்துறை அமைச்சகத்தின் செயலாளரால் மட்டுமே பிறப்பிக்க முடியும். மேலும் இந்த இடைமறிப்பு நடவடிக்கைகள் மறு ஆய்வு குழு குறைந்தபட்சம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை கூடி ஆய்வு செய்து விதிகளை மீறாத வகையில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். எனவே 1951 ஆம் ஆண்டு தந்தி விதிகளின் விதி 419A 17 தகவல் தொடர்புகளை இடைமறிக்கும் போது அது சட்டப்பூர்வமாகவும் நியாயமானதாகவும் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மேற்கொண்டு நமது பதிவில் வரக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே சட்டம் சார்ந்த பதிவுகள் என்பதால் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்நோக்கத்திற்காக இந்த சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆதலால் இந்த பதிவுகளை ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.